<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. அதாவது தூதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம நாட்டிலேருந்து பக்கத்து நாட்டுக்கு நம்ம தூதர்கள்லாம் வந்து வச்சுருப்போம். அம்பாசிடர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்னா தூதர்கள் வந்து வச்சுருப்போம். இந்த தூதர்களுக்கு வந்து இன்றியமையாத மூன்று விஷயங்கள் சொல்கிறார். இது ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம கம்பெனியில் கூட நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஒரு லயசன் ஆஃபீஸர் அப்படின்னு வச்சுருப்போம், சரிங்களா? இல்லை ஒரு பிஆர்ஓ அது மாதிரி ஒரு பொசிஷன்லாம் ஆளை வந்து வச்சுருப்போம். ஏன்னா அவங்கெல்லாம் இல்லை பிஸ்னஸ் டெவலப்பர் அப்படின்னு சொல்லிலாம் வச்சுருப்போம். ஏன்னா பக்கத்தில் அவங்க பேசி ஏதாவது நெகோஷியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆட்கள். அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்ககிட்ட அன்பு இருக்கணும், சரிங்களா? அன்பு இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா அறிவு இருக்கணும். அப்புறம் ஆராய்ந்த சொல்வன்மை அப்படின்னு என்னமா, எதெல்லாம் நல்லா கரெக்டாக பேசணும்னு அவங்களுக்கு தெரியணும். இதுதான் வந்து என்னதுமா இன்றியமையாத மூன்று விஷயங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.